IBN BAKTHI நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் வாஸ்து ரீதியான நிறைய சந்தேகங்களுக்கு நமக்கு பதில் கொடுக்கறதுக்காக பிரணவ வாஸ்து நிபுணர் மற்றும் ஜோதிடர் டாக்டர் சிவகுரு அவர்கள் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. குருஜி வணக்கம்.
ஸ்ரீ குருப்பியோ நமஹா, ஸ்ரீ மாத்ரே நமஹா, ஓம் அகத்தீசாயை நமஹா. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் எல்லாரும் எதிர்பார்க்கறது. அதுக்காக தான் வந்து லோன் போட்டு கூட வீடை கட்டுறாங்க. அந்த வீட்டினுடைய அடித்தளத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் ஓனர்ஸ் இருந்துக்கிறாங்க. மேலே வந்து வாடகை கட்டி டெனன்ஸுக்கு விட்டுறாங்க. இதை வாஸ்து ரீதியாக உங்கள் பார்வையில் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவதுமா, பொதுவா ஒவ்வொருத்தருடைய வாழ்வியல் முறையிலும் நவகிரகங்கள் வேலை செய்கிறது. அதுல வாஸ்துல நவகிரகம் ரொம்ப உறுதியா வேலை செய்யறதுன்றதை நான் மக்கள்கிட்ட ரொம்ப காலமா என்ன பண்றேன்னா எடுத்து அறிவுறுத்திக்கிட்டு வரேன். இப்போ ஏன் அனுபவத்துல ஒரு ஓனர் கீழ இருந்து அல்லது மேல இருந்தோ வாடகைதாரர்களோடு அவர்களுடைய வாழ்க்கை இருக்கிறது, அவங்க வீடு வந்து ஒரு கமர்ஷியலான வியூவுக்கு போறதுன்னா அந்த ஓனருடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு சிறப்பாக இருந்து நான் பார்க்கல.
ஓகே.
அதாவது நல்ல ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பிரணவ வாஸ்துல நான் அறிவுறுத்துறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு கமர்ஷியலா பணம் வரணும் அப்படின்னா முழுமையா ஒரு வீடை கமர்ஷியலாவே அமைச்சிருங்க. அதுல நீங்க வந்து ஓனரா என்ன பண்ண வேண்டாம்னா இருக்க வேண்டாம். உங்களுக்கு ஒரு வீட்டையும் மீதி 3 வீட்டையும் வாடகைக்குன்னு விட்டு நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா அந்த வீட்டுல அந்த ஓனர் வந்து பெரிதா வளருவதை நான் பார்க்கல. அதுல குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுடைய ஆதரவு இவர்களுக்கு பெரிதும் கிடைப்பது அல்ல.
ஓகே.
இந்த வீடுல யாரு எல்லாம் ஓனரா இருந்து அவர்களுடைய வாரிசுகள் இருக்காங்களோ, திருமணம் ஆகிடுச்சு அந்த வாரிசுகளுக்குன்னா அவர்களுடைய தொடர்பு இல்லை. அவங்க ஏதோ ஒரு சூழல்ல என்ன பண்றாங்கன்னா வெளிநாடோ அல்லது வெளி மாநிலத்திலேயோ இவர்களோட உறவோடு ஒன்றிணையாமல் இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக இருக்கிறது. ஒருவேளை வாரிசுகள் பக்கத்திலேயே இருக்கிறாங்க அப்படின்னா அவர்கள் திருமணமாகாத நபராக இருக்கிறாங்க, அல்லது வந்து திருமணமாகி பிரிவினையை சந்தித்த நபர்களாக என்ன பண்றாங்கன்னா இருக்கிறார்கள். இதுதான் அனுபவத்துல நான் பார்த்த ஒரு உண்மை. இன்னும் ஒண்ணு, இந்த வாடகைதாரர் வீடும் ஓனர் வீடும் ஒரே இடத்துல இருக்கும் பொழுது அந்த வீட்டு ஓனருக்கு கட்டாயமா கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. அவர்களால் எழுந்து நடப்பது, அந்த மூட்டு உபாதை, இதுல வந்து அதிகமா பாதிக்கப்படக்கூடிய இடத்துல என்ன பண்றாங்கன்னா இருந்துகிட்டு இருக்கிறாங்க.
இது எப்படி இந்த அளவுக்கு சொல்றீங்க? ஏன்னா அவங்க வீட்டுக்குள்ள கனெக்டடாக வரதில்லை. வீட்டுக்கு வெளியே ஒரு ஸ்டேர்ஸ் போட்டு அது வழியாக தான் டெனன்ட்ஸ் மேலே போகிற மாதிரி அமைக்கிறாங்க. ஸோ முற்றிலும் அந்த வீட்டுக்கும் இவங்களுக்கும் சம்பந்தம் இல்லையே. அப்போ ஏன் இந்த மாதிரி பாதிப்புகள்?
எஸ், ரொம்ப தெளிவான கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு உள்ள நாம வந்து படி அமைக்கிறோம் அப்படின்னா அது நம்மளுடைய பிரைவசி சம்பந்தப்பட்டது. இப்போ ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் இது எல்லாமே நம்ம என்ன பண்ணோம்னா ஆக்குப்பை பண்ணி இருப்போம். இப்போ வாடகை வீடு அப்படின்னு வரும்பொழுது அந்த இடத்துல என்ன பண்றாங்கன்னா வடமேற்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு இப்படி ஏதோ ஒரு இடத்துல என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு பெரிய படியை போட்டுடுறாங்க.
ஆமாம்.
அந்த படிக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா சேஃப்டிக்காக அந்த படிக்கு ஒரு சுவர் வச்சு அதுல கிரில் போட்டு பூட்டிடுறாங்க. இப்ப இந்த இடத்துல என்ன ஆகுதுன்னா இந்த படியுடைய கணம் அந்த மூலைகள்ல அதிகமா வெயிட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணி விட்டுடுது.
ம்.
நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப வடக்கு பார்த்த வீடு ஒருத்தர் கட்டுறாங்கன்னு வச்சுப்போமே, இப்ப மாடிக்கு போடுறதுக்கு அவங்க படி எங்க போட்டிருப்பாங்கன்னா வடமேற்கு பகுதியில தான் போட்டிருப்பாங்க. இந்த வடமேற்கு பகுதியில படியும் அந்த படியை சுற்றிலும் சுவரும் அமைத்து அதை வந்து இப்பதான் படியை வந்து வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக ஒரு டிசைன் போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி அமைக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னா அங்க ஈசானியம் அப்படின்றது வெட்டுப்படுது.
ஓகே.
அப்போ இந்த இடத்துல நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இப்ப 2 பேர் வீட்டுக்கு மேல ஒரு 2 வீடு 3 வீடுன்னு இருக்குன்னா அந்த படியில ஒரு நாளைக்கு 50 முறை ஏறி நடக்க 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 அந்த வடக்கு சார்ந்த வடமேற்கு பகுதி பயங்கரமா என்ன ஆகுதுன்னா ஆக்டிவேட் ஆகிடுது.
ம்.
அப்ப இந்த இடத்துல பெரும்பாலும் வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய தாக்கத்தை வந்து அந்த வீட்டு மனை யாருடைய பெயரில் இருக்கிறதோ அவங்க தான் அனுபவிக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வாடகை கொடுத்துட்றாங்கல்ல.
ம். ம்.
இப்ப மேல வாடகைக்கு இருக்கிறவங்க வாடகைக்கு கொடுக்கும் பொழுது அவர்களுக்கும் அந்த வீட்டு ஓனருக்கும் என்னென்னலாம் சம்பந்தமே இல்லை. எனக்கு தெரிந்து ஒரு வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா வீட்டு ஓனரை விட வீட்டுக்கு வாடகை வருபவர்கள் தான் வளர்ந்து செல்கிறார்கள். வீட்டு ஓனர் வளரல. காரணம் என்ன அப்படின்னா அந்த வடமேற்கு தாக்கம், அந்த மூலைகள்ல படி வெளிப்படி அமைக்கக்கூடிய அந்த தாக்கம் இருக்கு இல்லையா, இது எல்லா வகையிலுமே அந்த ஓனரை தான் என்ன பண்ணுதுன்னா பயங்கரமா அஃபெக்ட் பண்ணுது. நீச்ச பகுதி நடைய வந்து இது என்ன பண்ணுதுன்னா பயங்கரமா அதிகப்படுத்த அதிகப்படுத்த வீட்டோடைய ஓனர் என்ன ஆகுறாங்கன்னா அஃபெக்ட் ஆகுறாங்க. ஒருவேளை இது வந்து முழுவதுமாகவே வாடகைதாரர்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த விதத்திலையுமே சம்பந்தம் இல்லைன்ற பட்சத்துல அவர்கள் எவ்வழியிலும் பாதிக்கப்படவில்லை. அது ஒரு வருமானமாக ஒரு வீடு இருக்கிற பட்சத்துல எந்த ப்ராப்ளமுமே இல்லை.
இல்லை. ம்.
அப்போ நீங்க முதல்ல ஒரு கமர்ஷியலா ஒரு வேணும் அப்படின்னா எக்காரணத்தை முன்னிட்டும் நீங்கள் வாழுற வீட்டிலேயே மேல ஒரு வீடை கட்டணுன்ற ஒரு சூழல் கொண்டு வருவது உங்க வாழ்க்கையில நீங்களே உங்களுக்கு அதாவது என்ன சொல்லிடுறதுன்னா பாம் வச்சுக்கிற மாதிரி. நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, தனியா இருந்து ஒரு ஓனரா இருக்கிற வரை அந்த வீட்டுல நீங்க ரொம்ப சுகமா வாழுவீங்க. ஆனா அதை ஒரு கமர்ஷியலா அந்த இடத்த ஓனரா இருந்து மாற்ற பொழுது அந்த சொத்தோ அந்த வாரிசுகளோ அது சம்பந்தப்பட்ட விஷயமோ எதுவுமே உங்களுக்கானது இல்லைன்றதை முடிவு பண்ணிக்கோங்க.
ஓகே.
இதே மாதிரி நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் வீட்டுல வந்து சொந்த வீடு, வாடகை கடை எல்லாமே விட்டுருப்பாங்க இல்லையா,
கீழே கடை வச்சிருப்பாங்க, மேலே இவங்க இருப்பாங்க, திருப்பியும் வாடகைக்கு விட்டுருப்பாங்க, இல்லை இது மட்டும் இருக்கும்.
வீடு இருப்பாங்க இல்லையா, இவர்கள் அனைவருமே வாரிசுகளால் நொந்து போனவர்கள் தான்.
ம்.
என்னைக்குமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம தொழில் பாவத்தையும் நாலாம் பாவத்தையும் ஒன்றாக அமைக்கக்கூடாது. இப்ப வாடகை வீடுன்றது நமக்கு ஒரு தொழில் தானே, ஆமாவா இல்லையா?
ஆமாம், நிச்சயமாக.
ரைட்டு. அதே மாதிரி வாடகை விடுறோம், வாடகையில நமக்கு வருமானம் வருது, அங்க ஒரு கமர்ஷியலா நடக்குதுன்றது 10ஆம் பாவம் தானே.
ஆமாம்.
அப்போ இந்த இடத்துல நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், 10ஆம் பாவம் என்பது மகர ராசி, அதுல குரு நீச்சம்.
ம்.
அப்ப எவர் ஒருவர் தான் வாழ்ற வீட்டுல கமர்ஷியல் கொண்டு வராங்களோ அங்க குரு நீச்சம் ஆயிடுறார். அப்ப குருவை குறிக்கிறது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தைகள்.
ஓகே.
குருவை குறிக்கிறது தான் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம நோய் இல்லாத வாழக்கூடிய அமைப்புகள். குருவை குறிக்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த அளவுக்கு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கிறோன்றது. அப்ப இந்த இடத்துல 10ஆம் பாவம் என்பது கால் மூட்டு, இங்க கமர்ஷியல்னு கொண்டு வரும்போது குரு நீச்சம் ஆயிடுறாரு. அப்ப ஆல்மோஸ்ட் இங்க என்ன ஆயிடுறது அப்படின்னா அந்த 4ஆம் பாவம் அப்படின்ற அந்த கடகராசிக்குரிய எந்த காரகத்துவத்தையுமே அந்த வீட்டு ஓனர் அனுபவிக்கல.
ஓகே.
அவருக்குன்னு ஒரு கடன். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க, கடன் எப்போ அதிகமா எனக்கு ஆச்சுன்னு அந்த ஓனர்கிட்ட நீங்க போய் கேட்டீங்கன்னா, நான் மேல ஒரு வீடு கட்டினா வாடகை வருமே, நான் அதை கட்டினதுக்கு பிறகுதான்ப்பா நான் கடனாளி ஆனேன், அந்த கடனை என்னால இன்னும் அடைக்க முடியல, அதுக்கு பிறகுதான் நான் நோயாளி ஆனேன், இன்னும் என்னால முடியலன்னு சொல்லுவாங்க. இப்ப இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, அந்த முழு வீட்டையும் அவங்க கமர்ஷியலா மாத்திட்டு இன்னொரு இடத்துக்கு போறதை தவிர வேற வாய்ப்பே கிடையாது.
நிச்சயமாக. திரும்பவும் நாங்க வாடகை வீட்டுக்கு செல்லணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி வருதே குருஜி.
அந்த இடத்துல நமக்கு மாற்றம் அப்படின்னும் போது வேற ஆப்ஷனே இல்லை.
ம்.
அதனாலதான் எப்போதுமே நான் சொல்லுவேன், இண்டிவிஜுவல் ஹவுஸ் அப்படின்னு போடுறீங்கன்னா வீட்டுக்குள்ள படி போட்டுக்கோங்க.
ஓகே.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா கமர்ஷியல் பில்டிங் அப்படின்னு வரும்பொழுது வீட்டுக்கு வெளியில நீங்க தாராளமா என்ன பண்ணிக்கலாம்னா படி அமைச்சுக்கலாம். ஆனா அந்த படியை க்ளோஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நான் நிறைய முறை அறிவுறுத்துவேன் பிரணவ வாஸ்துல.
ம்.
ஓகேங்களா? அப்போ நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த குழந்தைகளுடைய எதிர்காலம் எல்லாம் கேள்விக்குறியாக வைத்திருக்கிற அத்தனை பெற்றோர்களுடைய வீட்டிலும் நான் 100% அடிச்சு சொல்லுவேன், வீட்டுல ஓனரும் இருக்காங்க, வாடகைதாரரும் இருக்காங்கன்றது தான் உண்மை, உண்மை, உண்மை.
இப்போ சில பேர் சிமெண்ட்டில் போடாமல் அந்த இரும்புல அந்த சுழல் படி மாதிரி ரவுண்டு ஸ்டெப்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்க, இல்லை ஸ்ட்ரைட்டாக இரும்புல இருக்கும்.
ம் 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 ஆ
ஸோ அதெல்லாம் ஓப்பனாக தானே இருக்குது, இது பாதிப்பு தராது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி.
தராதுதான். பட் ஆனா இந்த இடத்துல நான் சொல்றது ஒரு தொழிலான நிலையில ஒரு வாடகை வாங்குறத வீட்டுல கொண்டு வராதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
கொண்டு வரக்கூடாது. ம்.
ஒரு வீட்டை தொழில் உள்ள இடமாக நீங்கள் மாத்தாதீர்கள்னு சொல்ல வரேன். தொழில் வேற பாவம், அந்த புறம் வேறு, தொழில் வேறு. இப்ப இந்த இடத்துல வாடகை அப்படின்றது ஓனருக்கு தொழில், அங்க வந்து குடியிருப்பவர்களுக்கு அது என்ன கிடையாதுன்னா பிரச்சனை இல்லை.
தொழில் கிடையாது.
ஸோ அவங்கள எந்த விடத்திலுமே அது என்ன பண்ணாதுன்னா பாதிக்காது.
ம். பாதிக்காது.
இப்ப நான் சொல்ற விஷயத்த ஒவ்வொரு வீட்டிலும் வாடகைதாரராக வசித்து கொண்டிருப்பவர்கள் அவங்களுடைய ஓனரை செக் பண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்காங்கன்னு. அதையும் நான் சொல்றேன்.
ஓகே,
அவங்க ஓனர் எப்படி இருக்காங்க, அவங்க பிள்ளைகள் திருமணமாகி இருக்கிற பிள்ளைகள் தொடர்புல இருக்கிறதா, அல்லது பிள்ளைகள் நெருங்கி இருந்தா அந்த பிள்ளைக்கு திருமணமாகி இருக்கிறதா, விவாகரத்தாகி இருக்கிறதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க.
நிச்சயமாக.
உங்களுடைய ஓனர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா, நிறைய வீடுகள் மேல இருக்கு, கீழே ஓனர் இருக்காங்க, நாங்க 3 வீடு வரிசையா இருக்கோம்னா அந்த ஓனருடைய காலில் பிரச்சனை இருக்குதா, அவர் ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காரா அப்படின்றதையும் செக் பண்ணுங்க. இப்ப நான் வந்து இதை பயமுறுத்தலை, நான் சொல்ல வர்றது என்னன்னா, வீடு என்னைக்குமே கமர்ஷியலா மாற வேண்டாம். பணம் மட்டுமே வாழ்க்கையில நிம்மதியை தந்து விடாது. அந்த பணத்தை நீங்க நல்ல வழியில் பயன்படுத்த முடியாது. என்னைக்குமே நிரந்தரமான கடன் இருக்கும். வீட்டுக்கு மேல வாடகை விட்டா
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு முன்னாடி பக்கம் வாடகைக்கு விட்டு மேலெல்லாம் எதுவும் கட்டியிருக்க மாட்டாங்க. வீடு பெருசாக இருக்கும், முன்னாடி பகுதி ஒரு சின்ன கடையாவோ இல்லை வேற ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் பண்ணுற மாதிரியோ வச்சுட்டு பின்பகுதியில் வீடாக வாழ்வாங்க. அந்த மாதிரி இருக்கலாமா?
அது எந்த விதத்திலையும் தவறில்லை. ஏன்னா அது வீட்டோட எந்த வகையிலுமே தொடர்பு ஆகலைன்னும் போது நம்ம அதை பத்தி என்ன பண்ண தேவையில்லைன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா வீட்டோட தொடர்பு படுத்தப்பட்டு அந்த கட்டிட பாகத்தோட தொடர்பு படுத்தப்பட்டு இருந்தால் அந்த வீட்டுடைய முதலாளி, முதலாளியினுடைய வாரிசுகள் ஏதோ ஒரு வகையில் நிச்சயமாக உறவு ரீதியாக, மன ரீதியாக, உடல் ரீதியாக தான் அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு சொல்றேன். வேற எதுவுமே இல்லை. அப்படி பார்க்கும் பொழுது நிறைய வீடுகளை நான் அப்படித்தான் என்ன, சில பேர் ஒத்துக்க மாட்டாங்க, இப்படிதான் வாழ்ந்தாச்சு, இதுல கௌரவம் இருக்கிறது, அது இருக்கிறது, அப்படி இருக்கிறது, இப்படி இருக்கிறதுன்னு திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருப்பாங்க.
அதுலயே அப்படியே போயிடலான்னு சொல்லி போயிடுவாங்க.
ஓகேவா? ஆனால் இந்த இடத்துல வீடும் தொழிலும் ஒன்றாக இருந்தால் நிச்சயமா சொல்றேன், அந்த பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கை நல்லா இருக்குன்னா அந்த அப்பா அம்மா கிட்ட சம்மந்தம் இல்லை. திருமண வாழ்க்கை இல்லைன்னா அந்த குழந்தைங்க அப்பா அம்மாவோட சம்பந்தமா இருக்காங்க. இது என் அனுபவத்துல, என் 10 வருட வாஸ்து அனுபவத்துல நான் பார்த்த மிகப்பெரிய துல்லியமான பலன். ஆகையினால் இந்த ஒரு விஷயத்தை தயவு செய்து வீடு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கமர்ஷியலா வீடு யாரும் மேல கட்ட வேண்டாம். அப்படி வேணும்னா உங்களுக்கு தனிமனை வாங்கி அதை ஒரு அப்பார்ட்மெண்ட்டாகவோ அல்லது முழுவதுமாக வாடகை வீடாகவோ வைத்து அதை ஒரு தொழிலா வைத்து நீங்க வருமானத்தை பெற்றுக்கொள்ளலாம். வாழுகின்ற வீட்டில் அப்படி செய்ய வேண்டாம் என்று என்னுடைய தனிப்பட்ட அனுபவ பிரணவ வாஸ்துவின் மூலம் என்னை மதித்து ஃபாலோ பண்றவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய அறிவுரை.
உண்மை, முற்றிலும் உண்மை. ஏன்னா பார்த்துட்டு இருக்க நேர்கள் நமக்கு ஒரு வருமானம் வரணும்னு நீங்கள் பேங்க்ல லோன் போட்டு கூட மாடியில் வீடு கட்டி நம்ம ஒரு வருமானத்திற்காக கொடுக்கலாம்னு. ஸோ இதே அப்படியே வாழ்ந்துட வேண்டாம். நமக்கு கிடைச்ச இந்த ஒரு ஜென்மத்தில் கிடைச்ச ஒரு அந்த மனித வாழ்க்கையில கஷ்டங்களை தாண்டி வெளியில வந்து நிம்மதியாக வாழறதுக்கான ஒரு வாஸ்து ஆலோசனை தான் இது. ஸோ இதில் ஏதாவது தவறுகள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதை மாற்றுறதுக்கான எளிய வழிமுறைகளும் சொல்லியிருக்காங்க. ஃப்யூச்சரில் இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு பண்ணணும்னு ஐடியா இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு அறிவுறுத்தலுக்கான ஒரு விஷயம்தான் இது. தொடர்ந்து இன்னும் நிறைய வாஸ்துக்கான பதிவுகள் தரலாம். நன்றி.
நல்லதுமா, வெற்றிவேல் முருகா.